துபாயிலேருந்து வந்து பண்றதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். ஆனா ஜனங்கள் கைத்தட்டு ரெடியா இருக்காங்களான்னு கேட்குறாங்க. நமக்காக துபாய் டீம் ஒரு ஆவிக்குரிய காரியத்தை குறித்து நமக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்கிட் போட்டு காமிக்க போறாங்க. அவங்கள நல்ல கரங்கத்தில் வரவேற்போம் எல்லாரும்.
அப்பா அப்பா அப்பா, நான் தான்டா ஃபர்ஸ்ட் வந்திருக்கேங்க. நேத்து நம்ம ஐயோ அந்த தூக்கத்துல போயிட்டு லேட்டாகி போனாலும் நம்ம தனியா முதல்ல வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்துக்கணும், நம்ம தான் முத வந்திருக்கோம்னு சொல்லணும்.
பா, நம்ம தான்ப்பா இன்னைக்கு மொதல் வந்திருக்கோம். என்னதான் நைட் லேட்டாக போனாலும் சீக்கிரம் வரல அடிச்சுக்க ஆளே இல்லை. இப்போ ஏய் என்ன சித்தப்பு சீக்கிரம் வந்துட்டீங்க?
ஏய், நான் தானே முத வந்து நினைச்சேன், நீ அது எனக்கு முன்னாடி வந்துட்டியா?
நைட்டு லேட்டாக தானே போனோம், நீங்கள் சீக்கிரம் வரீங்கன்னு யாருக்கு தெரியும்?
அண்ணா டக்ளஸ் அண்ணா, நீங்க என்ன முதல்ல வந்துட்டீங்களா?
என்னப்பா எல்லாரும் சீக்கிரமா வந்துட்டீங்க?
சிங்காரண்ணா நீங்க எப்போ வந்தீங்க?
நான் தான் ஐயா முத வந்தேன்னு நினைச்சேன். ஆனா பார்த்தா நீங்களும் எனக்கு முன்னாடி வந்துட்டீங்க போல இருக்கே. எங்க ஆச்சு? நம்ம தலைவரை ஐயோ
அச்சச்சச்சச்சச்ச. எங்க பார்த்தாலும் ஒரே சத்தம், கீச்சு கீச்சு கீச்சுன்னு ஒரே சத்தம் போட்டுனே இருக்கீங்கப்பா. என்ன இது? நானே பஞ்சாயத்து தலைவரை காணோம் தேடிக்கிட்டு இருக்கேன், எங்கேயுமே காணோம் அவரை. நீங்க என்னடானா சொல்லு சொல்லுன்னு சவுண்டு போட்டுன்னு இருக்கீங்க.
நாங்களும் அதேதாம்மா, வந்த நேரத்துல இருந்து நாங்க தான் முத வந்திருக்கோம். நம்ம பஞ்சாயத்து தலைவர் தான் எப்பவும் ஃபர்ஸ்ட் வருவாரு. ஆனா அவரை காணலையே, இன்னும் எங்க போனாரு?
கருணை கடலாம் எங்கள் ஆண்டவரே, பஞ்சாயத்து பதவி போஸ்டர் தந்தீங்க. அப்படியே கூட ஒரு BMW car, அதை விட ஒரு ஷெட்டு, அந்த ஷெட்டை வைக்க ஒரு வீடு, அந்த வீட்டை வைக்க ஒரு 10 ஏக்கர் நிலம் தந்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்து ஆபீஸ் பின்னாடி இருக்கிற ஒரு சென்ட் புறம்போக்கு நிலத்தை சர்ச்சுக்கே கொடுத்துருவோம். எப்படா இந்த கடவுள்கிட்ட வேண்டியாச்சு, கடவுள் எல்லாம் தந்துருவார் நமக்கு. இப்போ ஆபீஸுக்கு போமா?
என்னன்னே இவர் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு.
நான் நேத்தே பார்த்தேன், அந்த சர்ச்சில் 11th ஆனிவர்சரின்னு சொல்லி பெருசா போட்டிருந்தாங்க. அதை கணக்கு பண்ணதான் திங்க போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனாலும் நம்மளை கூடாம போயிட்டாரு பாரு.
அண்ணே அப்படிலாம் எங்க
5 நிமிஷம் நம்மள பார்க்கலன்னா பசங்க துடிச்சு போயிடுறானுங்க.
எங்க போனீங்க?
என்ன தலைவரே?
போய் யாரும் வீட்டுல
ஒரு பயலுக்கு தெரியல தலைவர. என்ன செய்ய டக்ளஸ் கேட்டு பாப்பா. என்ன டக்ளஸ்?
ஐயா ஆவிக்குரிய ஏதோ ஒரு தெரியல தலைவரே நம்மளுக்கு.
தலைவரே நான் சொல்றேன் தலைவரே, இந்த பைபிள்ல ஆவிக்குரிய காரியங்கள் நிறைய இருக்கு.
சரி விடுங்க, நீங்களே சொல்லுங்க அது என்னன்னு. சரி,
நீங்க முதலாவது அதுதான் தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க கேப்போம்.
சொல்லித்தரவா நானு?
இல்ல வேண்டாம் வேண்டாம், அதை நாங்களே படிச்சு தெரிஞ்சுக்கிறோம்.
படிச்சு தெரிஞ்சுவீங்களா இல்ல நான் சொல்லித்தரவா?
இல்ல இல்ல, நாங்களே படிச்சு தெரிஞ்சுக்கிறோம்.
அப்ப இந்தாங்க, நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்கங்க.
என்ன சிரிப்பு! இதை படிச்சு சொல்ல போறதே நீங்க தான் இன்னைக்கு.
நாங்களா தலைவரே?
ஆமா, என்ன ஒத்தாச?
இப்ப சொரணா வாசிப்பா. வாங்கம்மா சொரணா, வந்து வாசிக்கானீங்க வாங்க.
தலைவரே, அது நிதி கொஞ்சம் பற்றாக்குறை இருக்கு தலைவரே, அதெல்லாம் போய் சரி பண்ணணும் தலைவரே. நான் போனாதானே
என்னம்மா நிதி இதுன்னு பைய இது எஸ்கேப் ஆக பாக்குற.
தலைவரே, மகளிர் அணி போஸ்ட்னா சும்மாவா? அப்படியே மாவட்டம் அப்படியே மேல மேல போயினே இருக்கணும்ல, அதுக்கு உழைக்கணும்ல தலைவரே. எனக்கு வேலை இருக்கு தலைவரே.
சரி தலைவரே, விட்டு தள்ளுங்க.
அடுத்தது
நம்ம சமரசத்துல கேட்டு பார்ப்போம். சமரசம் வாயா.
சமரசம்.
ஐயா, 6 மணி மேல கண்ணு தெரியாது ஐயா, இல்லைன்னா படிச்சு காட்டிடுவேன்.
என்ன நம்ம சர்க்குணம்
சற்குணமும் ஒன்றும் தெரியாது.
இதுல எக்கச்சக்கமான ஆவிக்குரியங்கள் இருக்குதா தலைவரை? நான் வாசிக்கிறதுல கொஞ்சம் மக்கு தலைவரை, அதனால நீங்களே வாசிச்சுக்காங்க.
சரி ஓகே தலைவரே, நானே வாசிக்கிறேன். ஆவிக்குரிய நற்குணங்களை பாரு.
ஏன் கூடவே இருந்துட்டு படிக்க தெரியுமா உனக்கு?
ஆமா தலைவரே, எனக்கு ஏதோ கொஞ்சம் தெரியும். சரி தலைவரே, ஆமா தலைவரே, நானே சொல்றேன்.
சரி படிச்சு சொல்லு.
ஆவிக்குரிய நற்குணங்கள் என்னன்னா, தேவனுக்கு பயந்து அனுதினமும் அவருக்கு நம்ம பயந்து தேவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா நமக்கு ஜீவனை தந்திருக்கிறாரு. நீங்க இருக்கிறத போதும் என்கிற மனப்பக்குவத்தோடு இருந்தாலே போதும் தலைவரே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஏப்பா இந்த இதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, யாராவது எனக்கு இதை சொல்லி தந்தீங்களா?
நீங்க கேட்டால் தானே தலைவரே சொல்ல முடியும். இதெல்லாம் நீங்க தினமும் ஃபாலோ பண்ணி ஜெபிங்க. இதுவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதுக்கு போதுமா இருக்கும்.
இந்த ஸ்கிட்ல இருந்து ஒரு சின்ன காரியத்தை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். மத்தேயு 6:33 சொல்லுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், மற்றவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் என்று நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். இதை அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். உங்களுக்கு எது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். நன்றி.